நாங்கள் பழகியிருப்பது அண்மை காலத்தில் அதிகமாக இந்த கரியர் கைடன்ஸ் என்ற விஷயத்தை குறிப்பாக தேசிய பரீட்சைகள் முடிவடைகிற காலத்தில் அதிகமாக பேசப்படுகிற ஒரு விடயம்தான் கரியர் கைடன்ஸ். உண்மையாக ஒருவர் தன்னுடைய வாழ்க்கைக்குரிய அடித்தளம் அல்லது ஃபவுண்டேஷனை இடுகிற காலம் வந்து ஓ லெவல் முடிஞ்ச காலம் அல்ல, ஏ லெவலுக்கு பிறகு இருக்கிற காலம் அல்ல. அவர் வளர்ந்திருப்பார் ஓ லெவலுக்கு வார நேரம். அவர் வந்து அவரு கிடைச்ச அனுபவங்கள், அவர் வாழ்ந்த சூழல், அவர் படித்த பாடசாலையில் அவர் வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன அந்த கரியர் எஜுகேஷன் ஊடாக அவர் வளர்க்கப்பட்டிருக்க வேண்டும். உண்மையிலேயே எங்களுக்கு இந்த கரியர் எஜுகேஷனுக்கு மாடலாக இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கின்றன. Australia, Canada, New Zealand, Singapore, even America, இந்த மாதிரி நாடுகள் அவங்க சிறு பராயத்தில் இருந்தே பிள்ளைகளுக்கு அவருடைய எதிர்காலம் பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார். ஆகவே கரியர் கைடன்ஸ் என்றதை விட கரியர் எஜுகேஷன் என்று நாங்கள் இதில் அறிமுகப்படுத்துகிறோம். இது உண்மையாகவே இன்டர்நேஷனல் சர்வதேச மட்டத்தில் இந்த நாடுகளில் இதை கரியர் எஜுகேஷன் என்று தான் சொல்கிறார். ஆகவே இந்த கரியர் எஜுகேஷன் ஆரம்பிக்க வேண்டியது உண்மையாக கருவறையில். எப்போ கருவில் பிள்ளை தரித்து பிள்ளைக்கு உயிர் வழங்கப்படுகிற அந்த ரூஹ் வழங்க ஊதப்படுகிற அந்த நிமிடத்திலிருந்து பிள்ளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது என்பதை இஸ்லாமும் எங்களுக்கு கற்றுத்தருகிறது. அதே போன்று மேற்கத்திய அந்த சிந்தனையாளர்களும் இதை வலியுறுத்துகிறார்கள். பெரும் பெரும் அறிஞர்கள், உளவியலாளர்கள் இதை அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். இந்த பின்னணியில தான் இந்த நான் சொன்ன இந்த நாடுகளில் அவங்க விசேஷமான வேலை திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். தாய்மார்களுக்கு அந்த அவர்களுடைய கரு வளர்கின்ற அந்த காலத்திலே அவர்கள் நல்ல சிந்தனைகளை, தூர நோக்கை அவர்கள் உருவாக்கி கொண்டு சிறந்த முறையிலே அவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக, பிள்ளை எப்படியாக வளர் வளர வேண்டும், எதிர்காலத்தில் என்ன என்ன விஷயங்கள் பிள்ளைக்கு கொடுக்கப்படணுமோ அந்த விஷயங்களை அவங்க வாசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஆகவே இது வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இஸ்லாத்தில், இஸ்லாமிய எங்களுடைய வரலாற்று படிப்பினைகளில் நாங்கள் அதிகமாக சொல்லுற விடயம்தான் தாய்மார் கருவுற்றதிலிருந்து Quran அதிகமாக ஓத வேண்டும். Quran ஐ சிறந்த முறையில் அழகாக ஓதி அந்த பிள்ளை வளர்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இன்னும் சில சந்தர்ப்பங்களை அவதானித்திருப்போம், கண்டிருப்போம். பிறந்ததிலிருந்து சிறப்பாக Quran ஐ ஓதக்கூடிய பிள்ளைகளாக சில பிள்ளைகள் விசேஷ திறமை பெற்ற பிள்ளைகளாக இருந்தன. அது அந்த அவங்க திட்டமிட்டு வளர்த்திருக்கிறார்கள். சில நேரம் திட்டமிடாமல் அந்த அந்த தாய் வந்து இயற்கையிலே இயல்பிலேயே அந்த பழக்கம் உள்ளவராக Quran ஐ அதிகமாக நேசிக்கிற ஓதக்கூடியவராக இருந்திருந்தால் அந்த பிள்ளைக்கும் அது கடத்தப்படும். ஆனால் இது இந்த எங்களுக்கு நல்லா தெரியும். தெரிந்திருந்தும் நாங்கள் இதை அக்கறை காட்டாத ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை இருக்கின்றோம். ஆகவே உண்மையாக கரியர் எஜுகேஷன் ஆரம்பிக்கப்பட வேண்டிய இடம் கருவறை. அது தொடர வேண்டும் மண்ணறை வரைக்கும். ஆனால் இது இன்று ஒரு பேக்கேஜாக அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் கதைக்கப்படுகிற ஒரு விடயமாக காணப்படுகிறது.